சாப்பிடலையா?
எப்படி தின்னுவா? நாட்டு பாம்பு போடுற கொலகார பசங்க நாம சொல்லியே அவ கேட்கல, இவன் சொல்லியா கேட்க போறான்?
சாப்பிட்டாங்க. இந்தாங்க வெறும் தட்டு.
ஆ, நிஜமாவே சாப்பிட்டாளா?
ராத்திரி சாப்பாட்டுக்கு லிஸ்ட் கூட கொடுத்துருக்காங்க.
எப்பா இவ்வளவு பெருசா இருக்கு லிஸ்ட், என்னப்பா இருக்குது அதுல?
Chicken burger, chicken sandwich, chicken fried chicken Manchurian, chicken 65, chicken roll, chicken pakoda, chicken samosa, chicken roll, chicken biryani, chicken.
என்னப்பா சுப்பிரபாதம் பண்ற மாதிரி சிக்கன்ல மந்திர பாடிட்டு இருக்க?
இதெல்லாம் சாப்பாட்டு பேரு சார்.
இவ்வளவு ஐட்டமா? இவ்வளவு ஐட்டம் பண்றதுக்கு நம்ம சமையல்காரனுக்கு தெரியுமா?
ஸ்டார் ஹோட்டல்ல சமைக்கிறவனுக்கு இதெல்லாம் சமைக்க தெரியும்.
இப்படியே சாப்பிட்டுட்டே போனா அப்புறம் கடைசியில நமக்கு மிஞ்சறது அவ கடிச்சு போடுற எலும்பு துண்டு மட்டும்தான்.
பெரியப்பா,
நான் மூடிக்கிட்டேன்ப்பா.
3 நாளா எங்க யாராலையும் செய்ய முடியாதத 3 நிமிஷத்துல செஞ்சு முடிச்சிட்ட. கெட்டிக்கார லாயரியா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சிட்டிக்கு போய் நல்ல சமையல்காரனை பிடிச்சிட்டு வாங்கடா.
ரிங்கரிங்காரிங்காரு ரிங்கரிங்காரிங்காரு
அதோ அதான்.
ஏய் ஏறுங்கடா.
ரிங்கரிங்காரிங்காரு ரிங்கரிங்காரிங்காரு ரிங்கரிங்காரிங்காரி ரிங்க.
ஏய் சுப்பி,
என்னது சுப்பியா? புரியுது? சுப்பி என்னடா சுப்பி? Subbaraj MA LLB. Give respect and take respect.
அங்க எல்லார்கிட்டயும் நீ செத்து போயிட்டு தான் பொய் சொல்லிட்டு எங்க வந்து நீ ஜல்சா பண்ணிட்டு இருக்கியா?
நான் செத்து போயிட்டேன்ல? ஆமா ஆமா, நான் நிஜமாவே செத்து போயிட்டேன்.
செத்தவன் எப்படிடா உயிரோட இருக்க?
அது அவன் சுப்புராஜ் சார், நான் அவன் தம்பி டப்பராஜ், ட்வின்ஸ்.
என்னடா காதுல பூ சுத்துறியா?
நீங்க வேற கதெல்லாம் இல்லை சார். அவன் ஹலோ பிரதர், நான் சலோ பிரதர்.
என்னடா என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
அப்பா, அதோ அந்த பெரிய ஹோட்டல் இருக்குல்ல, அதுல நான் பெரிய சமைக்காரன்.
அப்படின்னா நீ சமையல்காரன் அப்படிதானே?
யா, விதவிதமான சமையல்களை நிமிஷத்துல செஞ்சு எல்லாரும் அசத்திடுவேன்.
அப்படியா? அப்ப வண்டியில ஏறு.
நான் தான் லாயர் எல்லாம் சொல்லிட்டேன் சார், நான் சமையல்காரன் சார்.
நாங்க இப்ப தேடுறது லாயர் இல்ல, சமையல்காரன.
அடிங்கடா, நல்லா அடிங்க. நம்ம அடிக்கிற அடியில சுப்பியோட ஆத்மா மேல இருந்து சந்தோஷப்பட்டு ஆனந்த தாண்டவம் ஆடி கீழே இறங்கி அப்படியே நம்ம வீட்டுக்குள்ள வரணும். அடிங்கடா, நல்லா அடிங்க. ஏன்டா நிறுத்திட்டீங்க? எம்மா, இவன் என்னடா மேல இருந்து நிஜமாலே கீழே இறங்கி வந்த மாதிரி வந்திருக்கா? இறக்குங்கடா, இறக்குங்க.
ஐயா, இவன் சுப்புராஜ் இல்லைங்க, அவன் தம்பி டப்பாராஜ்.
ஐயாமா
நிஜமாவா? இவன் சுப்பி இல்லையா?
இல்லைங்க,
அப்புறம் எப்படி நம்ம சுப்பியும் இவனும் ஒரே மாதிரி இருக்கானுங்க?
அவனை நான் ட்வின்ஸுங்க.
அது சரி, சமயக்காரனை கூட்டிட்டு வர சொன்னா இந்த டப்பா எதுக்குடா தூக்கிட்டு வந்தீங்க?
இந்த டப்பா விதவிதமா சமையல் பண்ணுவானா? 5 ஸ்டார் ஹோட்டல்ல பெரிய சமையல்காரனா ஐயா.
டே டப்பா, இங்க சமையல் எல்லாம் நல்லா இருக்கணும். இறக்குங்கடா அவனை. போ, போய் பருப்பு வேக போ போ.
சரிங்க.
ஏ டப்பா, எங்கடா அப்படியே போற? உங்க அண்ணன் போட்டோக்கு மாலையை போட்டுட்டு கும்பிட்டுட்டு போ.
ஆட்டுங்க.
கும்பிட்டது போதும், போய் சமையல் ஆரம்பி. பசிக்குதுடா, போடா.
சுவாமிகளே,
அடங்கொப்புறானே, இந்த ஆளு என்னடா மறுபடியும் வந்திருக்கா? இப்ப என்ன செய்யறது?
மாமா,
மாமா, நீங்க இன்னும் சாவலியா?
டேய் லாசு, இது செத்து போனவங்க பெரிய மாமா இல்லடா, உயிரோட இருக்கிற சின்ன மாமா. என்னடா அப்படி பாக்குறீங்க? உங்க சின்ன மாமாக்கு நீங்க இங்க வந்த விஷயம் தெரியாதா?
எப்படி சார் தெரியாம இருக்கும்? அண்ணன் போன சோகத்துல மறந்து போயிருப்பாரு.
அண்ணா, அண்ணா,
மாமா, அழுவாதீங்க மாமா, உங்களை காப்பாத்த நாங்க இருக்கோம். செல்லம் வாங்க.
அண்ணா, தாய்லாந்துல பூஜை ஏத்துக்க வேண்டிய சுவாமிங்க நீங்க இந்த கும்பல்ல எப்படி வந்து சேர்ந்தீங்க?
வேலியில போன ஓனான வேட்டிக்குள்ள விட்டுக்கிட்டா மாதிரி உன்னை காப்பாத்த போய் நாங்க மாட்டிக்கிட்டோம் பக்தா.
உன் மேட்டரை செட்டில் பண்ணலான்னு ஒரு குவார்டர் அடிச்சுட்டு பஸ்ல ஏறணும் கண்ணா.
நீங்க சரக்குலாம் போடுவீங்களா சாமி?
பெக்குன்னா பிராண்டியோ விஸ்கியோ இல்ல கண்ணா, அமிர்தம்.
அத குடிச்சிட்டு மயங்கி இருந்தப்போ இன்னொரு டாஸ்மாக் குடிகாரன் வந்து எங்க மோதிரத்தை அடிச்சிட்டு போயிட்டான்.
அந்த திருட்டு அட்டாக்ல சொர்க்கத்தோட எங்களுக்கு இருந்த கனெக்ஷன் கட் ஆயிடுச்சு கண்ணா.
அதனால நாங்க இங்கேயே இருந்துட்டோம்.
மோதிரம் தொலைஞ்சு போனதுக்கு நீங்க பூமியில இருக்கிறதுக்கு லிங்கே இல்லையே சுவாமி.
நீ ஜெகதல பிரதாபன் அதிலோக சுந்தரி படம் பார்க்கலையா கண்ணா?
பார்த்தேன் சாமி, ஸ்ரீதேவிக்காக 50 தடவைக்கு பார்த்தேன்.
அதுல ஸ்ரீதேவி எதுக்காக பூமியில இருந்தாங்க பக்தா?
மோதிரம் தொலைஞ்சு போனதுனால பூமியிலே இருந்துட்டாங்க.
நாங்களும் அதே காரணத்தினாலதான் இருந்துட்டோம்.
நாங்களும் அதே காரணத்தினாலதான் இருந்துட்டோம்.
நாங்க வெளியில தங்கினா பிரச்சனை வரும்ல பக்தா, அதனாலதான் உன் மருமகன் பொய் சொல்லி அந்த வீட்லயே செட்டில் ஆயிட்டோம்.
ஆஹா,
<laughs> முட்டாள்.
தெய்வங்களுக்கே மாமாவாயிட்டேன். என் ஜென்ம சாபல்யம் அடைஞ்சிருச்சு சுவாமி.
அது சரி, நீ ஏன் செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி திரும்பி வந்திருக்க?
அந்த கொடுமையை ஏன் கேக்குறீங்க? எல்லாம் என் தலைவிதி. சுப்ராஜ் MA LLBன்னு சொன்னா எங்க தூக்கிட்டு போயிடுவாங்களோன்னு சமையல்காரன்னு சொல்லி சொன்னேன்.
வேற ஏதாவது சொல்லிருக்கலாம்ல.
அவனுங்களுக்கு சமையல்காரன் தேவைன்னு எனக்கு எப்படி தெரியும் சாமி?
நாங்க தெய்வங்கள்ன்ற ரகசியத்தை உன் கபால வெடிச்சு
யார்கிட்டயும் அதை சொன்னேன்னு வச்சுக்க, 1000 துண்டுகளா செதறிடும்.
யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் சாமி. எனக்குள்ளேயே எல்லா விஷயத்தையும் பப்பன்னு போட்டு புதைச்சுக்குவேன் சாமி.
அப்படியே பண்ணிடுற ஐயர. சந்தோஷம். பெரிய பங்கடா.
என்னடா பாண்டி, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது. என்ன நடந்தது?
வர வெள்ளிக்கிழமை நல்ல முகூர்த்தமா, அன்னைக்கே கல்யாணம்.
எதிரிங்க மேல பாம்பு போட்ட மாதிரி எனக்கு சந்தோஷமா இருக்குடா. எம்மா, இப்ப எதுக்காகடா குத்துன?
ஏதோ உங்களுக்கே கல்யாணமாக போற மாதிரி சந்தோஷப்படுறீங்க. அவ்வளவு எக்ஸைட்மெண்ட் உடம்புக்கு ஆகாது.
ஏண்டா, சந்தோஷம் வந்தா கூட அழுவணுமாடா?
அதுவும் உடம்புக்கு ஆகாது. சந்தோஷமா இருந்தாலும் அழுகையா இருந்தாலும் பேலன்ஸா இருக்கணும்.
அண்ணா கங்க்ராட்ஸ் அண்ணா.
உன்கி ஷாதி தேரி பர்பாதி.
உனக்கெல்லாம் கல்யாணம் ஒரு கேட்டா விருமாண்டி.
டேய் லாயர் சார்,
சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சார்.
கல்யாண வேலையெல்லாம் நீங்க தான் பொறுப்பா பாத்துக்கணும்.
Okay sir.
Okay sir.
ஏ டப்பா பையல
சார், டப்பான்னு கூப்பிடாதீங்க சார், அது ஒரு மாதிரியா இருக்கு.
டப்பாவை டப்பான்னு கூப்பிடுறதுல தப்பு என்னடா இருக்கு? டப்பா பையல. டேய், அண்ணன் கல்யாணத்துல எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எதுவும் இல்லைன்னு சொல்லாம எல்லாருக்கும் தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து சந்தோஷப்படுத்தினா. பாப்பா கிளம்பு.
ஐயா, இந்த 4 நாளைக்கு கத்தி பாமெல்லாம் தூக்கி போட்டுட்டு பூவை கையில எடுத்துக்கங்கடா. டெக்கரேஷன் சும்மா பட்டைய.
யாரோட சமாதிக்கு?
என்னம்மா புத்திசாலித்தனமா பேசுறதா நினைப்பா? அடுத்த வாரம் உனக்கும் என் பிள்ளைக்கும் கல்யாணம்மா.
கன்ஃபார்மா அடுத்த வாரம் தான் கல்யாணம். ஆனா எனக்கும் உன் பிள்ளைக்கும் கிடையாது, எனக்கும் என் ஆளுக்கும்.
ஓ ஆளா? எவன்டி அவன்?
என் லவ்வர். அவன் வருவான். நீ பாத்துட்டு இருக்கும் போதே உன் கண்ணு முன்னாடியே நீ குறிச்ச முகூர்த்தத்திலேயே என் கழுத்துல தாலி கட்டுவான்.
என் இடத்துக்கு வந்து நான் பாத்துக்கிட்டு இருக்கும் போதே உன் கழுத்துல தாலி கட்டுவானா? செம காமெடியில.
ஆமாண்ணா.
எவனாவது தடுத்தா அவனை வெட்டிட்டு அப்புறம் தாலி கட்டுவான்.
சரி, இப்ப என்னங்கிற? உன் லவ்வர் வந்து அண்ணனை வெட்டிட்டு உன்னை கல்யாணம் பண்ணிப்பானா? சரி, வர சொல்ல அவனை. யாரு ஆம்பளைன்னு தெரிஞ்சுக்குவோம்.
அவன் வந்தானா இவங்க எல்லாருக்கும் சங்குதான்.
தடா, இங்க இருக்கிறவங்க என்ன கையில வளையல போட்டிருக்காங்க. அவன் ஒத்தையாளு. அவன் எங்க இருந்தாலும் தேடி புடிச்சு வெட்டுவாரு எங்க அண்ணன்.
தோடா
கரெக்ட் அண்ணா?
அந்த பொடி பையல நான் தேடி போகணுமா?
பாத்தியா என் லவ்வர்னா எவ்வளவு பயம் வருதுன்னு?
பயமா எனக்கா?
உனக்கு தான்.
சேகர் சொன்ன மாதிரி அவன் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு உன் முன்னாடி கொண்டு வந்து போட்டு
அது சூப்பர்னா
அவனை வெட்டிட்டு அதுக்கப்புறமா தாலி கட்டுற.
தூள்னா தூளோ தூளு. வீரபாண்டி அண்ணனுக்கு, விபி அண்ணனுக்கு, விபி அண்ணனுக்கு, விபி அண்ணனுக்கு, விபி அண்ணனுக்கு, விபி அண்ணனுக்கு. அவனை கண்டுபிடிக்கணும்னா வேளச்சேரி குருநானக் காலேஜுக்கு போகணும்.
அவன் அங்கதான் இருப்பான்னு உனக்கு எப்படியா தெரியும் லாயரு?
அதான் லாங்கிறது. அந்த பொண்ணு எங்க படிச்சாலோ அவளோட லவ்வரும் அங்கதான் இருக்கணும்.
டேய், 4 பேர் போய் அவனை தூக்கிட்டு வாங்கடா.
டேய், 4 பேரும் ஒரே குத்துல செத்து போயிடுவீங்க. நீங்க வேட்டையாட போறது புலிய.
அவன் புலின்னு உனக்கு எப்படி தெரியும்?
அதான் லாங்கிறது.
லவ் பண்ற ஒவ்வொருத்தனும் புலிய விட பவர்ஃபுல். மினிமம் ஒரு 50 பேர் அனுப்பி வைங்க. அவனை அடிக்க முடியலன்னா தூக்கிட்டாவது வருவாங்க.
இதுதான் லாங்கிறது.
அட பாவிகளா, எனக்கே தெரியாம இது என்ன லா ஃபிட்டிங் சுவாமி?
இது லவ் ஃபிட்டிங் இல்ல பப்பியாலே சுப்பி, லவ் ஃபிட்டிங் இந்த பக்தை ஒரு பக்தனை லவ் பண்ணிட்டா, அதனால அந்த மேரேஜ் ஸ்டாப் பண்ணி இந்த மேரேஜ் நடத்தணும்னு நம்ம ஜெட்லி ஜாக்கி சான் பிளான் பண்ணிருக்காரு.
சுவாமி. இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும் சுவாமி?
கர்த்தா கர்மா கிரியா எல்லாமே என் நண்பன் தான் பக்தா.
உங்க நண்பர் கர்த்தா, அவருக்கு கர்மா, சுவாமி.
கிரியா நீதான் பக்தா.
உங்களை மாதிரி சுவாமிகளோட நான் கலந்துக்கிறது நான் பூர்வ ஜென்மத்துல செஞ்ச புண்ணிய சுவாமியை என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
மொக்க மொக்க.
சரி கமா பதனிசா, கமான் கமான்.
என்னடி கதவு சாத்துற?
ஜாலியா உன்னை ரேப் பண்ணலான் தான்.
யாராவது பார்த்தா தப்பா போயிடும் நந்து என் பேச்சுக்கு.
மரியாதையா ஒத்துழைப்பு கொடு, இல்லைன்னா அவனை கிள்ளுவேன், கடிப்பேன்.
என்ன கொடுமை சுவாமி இது?
இது கொடுமை இல்ல, பரிகாரம். அந்த பக்தை நம் சுவாமிக்கு சேவை செய்கிறாள்.
இந்த டைப் சேவையை நான் எங்கேயும் பார்த்ததே இல்லையே.
தாய்லாந்துல அப்படிதான் கண்ணா.
சுவாமி, என்ன ஒரு தடவை தாய்லாந்து கூட்டு போங்க. இந்த மாதிரி சேவையை நானும் செஞ்சுக்கிறேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தா இந்த விஷயத்தை பத்தி வெளியில போய் சொன்னா இல்லையா?
என் தலை வெடிச்சு 100 துண்டாயிடும், அவ்வளவுதானே?
மூவ்.
ஓகே.